தானதன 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 தந்த தான தானதன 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 தந்ததான. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசையென மானமுனது என்று மோதும். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசையென மானமுனது என்று மோதும். ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனை தேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனை தேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாழை பொறு மேனியவ வேலனி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீருபடு மாழை பொறு மேனியவ வேலனி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கள் தம்மோடெனது தீவினை எல்லாம் அழிய நீடு தனி வேல்விடும் மடங்கள் வேலா. நீசர்கள் தம்மோடெனது தீவினை எல்லாம் அழிய நீடு தனி வேல்விடும் மடங்கள் வேலா. சீறி வருமாறவுன நாவியுனு மானை முக தேவர் துணை வாசிகரி அண்டகூடம். சீறி வருமாறவுன நாவியுனு மானை முக தேவர் துணை வாசிகரி அண்டர்கூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே.
சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று போதி. ஆறுமுகம் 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 என்று போதி.